ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பாருங்கள், சூப்பரான சோள மாவு தோசை. சின்ன சோளம், அதாவது வெள்ளை சோளம் இருக்கு இல்லையா, சின்ன சோளம், சோளம் அரைச்சி இன்றைக்கி சூப்பரான கல் நிறைய பெரிய தோசையாக ஒன்று ஊற்றியாச்சு. ஒரு தோசை பாருங்கள், வேக வச்சு இந்த மாதிரி எடுத்துட்டேன். சூப்பரான சோள தோசை அண்ட் வந்து சூப்பரான கதம்ப சட்னி. இன்றைக்கி காலையில் நம்ம வீட்டில் டிஃபன் சோள தோசையும் கதம்ப தோசையும், சாரி சோள தோசையும் கதம்ப சட்னியும். இப்போ இதை அப்படியே நம்ம பிஞ்சு போயிடாமல் அப்படியே திருப்பி விடுவோம். பாருங்கள், சூப்பராக எவ்வளோ பெருசு பாருங்கள். சூடாக எண்ணெய் ஊற்றி நல்ல மொறுமொறுன்னு ஒரு தோசை. இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து எல்லாமே ஒரே அளவாக எடுத்துக்கணும். அதாவது இட்லி புழுங்கரிசி, பச்சரிசி, சோளம், கருப்பு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம், இதெல்லாம் சேர்த்து ஒரு ஐம்பது கிராம் எடுத்திங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி ஐம்பது கிராம் எடுத்துட்டிங்கன்னா சூப்பராக ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு மிக்சிலே அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி சூப்பரான நம்மளோட சோள தோசை எப்படி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மொறு மொறுன்னு பார்க்கையில் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அரைச்சி நான் ஊற்றுனது அந்த தோசை இன்றைக்கி. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலை டிஃபன் பாருங்கள். சின்ன சோளம், வெள்ளை சோளம் தோசை பாருங்கள். நம்ம தோசை வந்து எப்படி மொறுமொறுன்னு இருக்கு பாருங்கள். இப்படி ஒடிக்கும் போதே எப்படி மொறுமொறுன்னு எவ்வளோ பெரிய தோசை பாருங்கள். ஒரு தட்டு சைஸுக்கு தோசை. எப்படி ஒடிச்சிங்கன்னா நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும் பாருங்கள். இந்த மாதிரி கிறிஸ்பியாக செஞ்சு பாருங்கள். எல்லாம் ஒரே அளவு எடுத்துக்கோங்க. சோளம், பச்சரிசி, புழுங்கரிசி, கருப்பு உளுந்து, கொஞ்சம் வெந்தயம். மொறுமொறு சோள தோசை ரெடி. சூப்பரான நம்மளோட கதம்ப சட்னி ரெடி. இதேமாரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு ஓடிது பாருங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை ஊற்றின சோள தோசைக்கு அளவு சொல்கிறேன் பாருங்கள். நான் எடுத்திருக்க இந்த வெள்ளைச்சோளம் ஐம்பது கிராம், இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி புழுங்கரிசி, அதுவும் அதே அளவு எடுத்திருக்கேன். ரொம்ப ஈஸியாக நம்மளோட சோள தோசையை நல்லா மொறு மொறுன்னு இப்போ நம்ம ஊற்றி சாப்பிட்டோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி. அதுக்கு எடுத்த அளவு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதுதான் நான் எடுத்திருக்க அளவு. இது வந்து நம்மளோட பச்சரிசி, முதல்ல போட்டது இட்லி புழுங்கரிசி, இப்போ போட்டது வந்து பச்சரிசி ஒரு கப்பு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட தோல் உளுந்து, இது போட்டு தான் நான் அரைச்சிருக்கேன்.
இதுவும் பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம். எல்லாம் ஒரே அளவு, ஐம்பது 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 எல்லாம் சேர்த்து இரநூறு கிராம் ஆயிடுச்சா. இப்போ இதில் ஒரு ஸ்பூன், ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் இதுவும் சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம வந்து ஒரு நல்லா அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி தோசை ஊற்றுனீங்கன்னா நம்மளோட சூப்பரான மொறு மொறுன்னு நம்ம இப்போ ஊற்றின மாதிரி தோசை சூப்பரான தோசை வந்துடும். நான் அரைச்சி இந்த மாதிரி மாவு எடுத்து வச்சுருக்கேன். மாவு எடுத்து தான் இப்போ ஊற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மிச்சம் மாவு இது. நான் மூணு தோசை ஊற்றிருந்தேன். இந்த அளவில் எடுத்து தான் நான் வந்து தோசை சுட்டேன். நல்லா அந்த வெள்ளை சோள தோசை வந்து ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு நல்ல டேஸ்டியாக நல்லா கிறிஸ்பியாக வரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மில்லட்டில் சாதா இட்லி தோசை சாப்பிடாம இந்த மாதிரி இந்த கருப்பு உளுந்தெல்லாம் இப்படி தோலோடு சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப சத்தாக நல்லாயிருக்கும். சூப்பரான ஹெல்த்தியான நம்மளோட சோள தோசை அருமையாக இருந்துச்சு பார்த்திங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நம்ம வந்து தோசையை முதல்ல சுட்டாச்சு. இப்போ வந்து அரிசி அளந்து உங்களுக்கு நான் இந்த அளவில் எடுத்தேங்கிறது தான் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம்.